தானத்திலேயே சிறந்தது அன்னதானம்தான். பணம் என்பது செலவானா திரும்ப நாம் சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் அன்னதானத்தால் கிடைக்கும் மன நிம்மதி, ஆரோக்கியம், அதனால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் பணத்தால் வாங்க முடியவே முடியாது. இது உலகிலேயே மிக உயர்ந்த பயனை நமக்கு தரும். அது ஒரு முதலீடுன்னு கூட சொல்லலாம். ஒரு தொழிலில் இல்லைன்னா நிதி திட்டத்தில் நாம் முதலீடு செய்தோம்னா எதிர்காலத்தில் லாபம் கிடைக்கும். அதே போல தான் அன்னதானம் அப்படிங்கிறதும் நம்முடைய சந்ததியினருக்கு புண்ணிய வங்கியில் நாம் செய்யும் முதலீடு. அந்த முதலீடு ஒரு நாளும் வீண் போகாது. பெற்றோர் பிள்ளையின் கல்விக்காக செலவு செய்வது எப்படி வீண் செலவாகாதோ அதே போல அன்னதானம் செய்ய செலவு செய்வது பிள்ளைகளின் வாழ்க்கை தரத்தையும் நிம்மதியையும் மேம்படுத்தும் ஒரு செலவாக தான் நாம் எடுத்துக்கணும். இந்த கருத்துக்கேற்ற ஒரு கதையைத்தான் நாம் இந்த பதிவில் கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல்வாணி. ஒரு ஊரில் ஒரு வயதான பாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மகன். இருவரும் அன்றாடம் கூலி வேலை செய்து காலங்கழிச்சிட்டு வந்தாங்க. அந்த நிலையிலும் தினந்தோறும் ஒரு அதிதிக்கு அன்னதானம் செய்யாம சாப்பிட மாட்டாங்க. மகனுக்கோ இது பிடிக்கவே இல்லை. என்னம்மா, நாம இந்த பாடுபட்டு சம்பாதிச்சு தினந்தோறும் ஒருவருக்கு தண்டச்சோறு போடணுமா, இதனால நீ என்ன புண்ணியத்தை கட்டிக்க போற அப்படின்னு கேட்பான். அதற்கு அந்த பாட்டி சொல்வாங்க, அப்படி சொல்லாதப்பா, நிச்சயமா நாம செய்யற அன்னதானத்துக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஆறுதல் சொல்வாங்க. இப்படி பல நாட்கள் கழிந்த பின்னாடி பாட்டி மகனை கூப்பிட்டு சொன்னா, அப்பா நீ ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே, நாம செய்யும் அன்னதானத்துக்கு என்ன பலன் அப்படின்னு நீ கடவுளிடமே போய் கேட்டு வா அப்படின்னு சொல்லி கட்டு சோறு கட்டி கொடுத்து அனுப்புனாங்க. மகனும் காடு செடி வனம் வனாந்திரம் எல்லாம் கடந்து நடந்தான். வழியில எதிர்பட்ட ஒருவர், எங்கப்பா போகிறாய் அப்படின்னு கேட்டாரு. அவன் தனது தாயார் செய்து வரும் அன்னதானத்துக்கு பலன் கேட்க கடவுளை தேடி போகிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே அவரு, அப்படின்னா நல்லதா போச்சு, என் விஷயமும் உன்னை கேட்டு வாப்பா அப்படின்னு சொல்ல, இவன் என்ன அப்படின்னு கேட்குறான். அவர் சொல்றாரு, தம்பி எனக்கு சொத்து சுகத்துல குறைச்சல் இல்லை, ஒரு தனி குளமே இருக்கு. அந்த குளம் ஒவ்வொரு வருஷமும் பெருகும். பயிர் பொதி பட்டமா இருக்கும்போது குளம் டமார்னு உடைந்து வயலை எல்லாம் அழித்து போய்விடுகிறது. இப்படி ஒரு நாலைந்து வருஷமா நடக்கு. இதற்கு காரணம் கேட்டுட்டு வரியா அப்படின்னு சொல்றாரு. அதை தாண்டி வேறொரு ஊர்ல எதிர்பட்ட ஒருவரும், தம்பி எனக்கு மூன்று மாமரங்கள் இருக்கு. அந்த மரம் பூவும் பிஞ்சுமா காய்க்கும், அப்புறம் அப்படியே பல பலனும் வெம்பி உதிர்ந்து மாறாயிடும். இதுக்கும் காரணத்தை கேட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவனும் நடந்தா இருட்டிருச்சு, நடுக்காடு, எங்காவது தங்கலாமா அப்படின்னு மரத்தின் மேல ஏறி பார்த்தான். சற்று தூரத்துல வெளிச்சம் தெரிந்தது. அங்கே போனா அது ஒரு காட்டு வேடனுடைய குடிசை. அங்கு வேடனும் வேடத்தியும் மட்டும் இருந்தாங்க. அவ்வப்போது வேட்டையாடி கிடைத்ததை சாப்பிட்டுட்டு பரன் வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவன் அவர்களிடம் போய் தன் வரலாற்றை சொல்லி, அன்று ராத்திரி மட்டும் தங்க இடம் கேட்டான். வேடத்தையோ முன்பின் தெரியாதவருக்கு இடம் தரக்கூடாது அப்படின்னு பிடிவாதம் செய்யறா. வேடன் இரக்கமுள்ளவன். தன் பங்குக்குரிய ஒரு உருண்டை மாவில் பாதியை இவனுக்கு கொடுத்தான். அதே போல பரன் வீட்டுல பாதியை அவன் மனைவி மறித்து படுத்துக்கொண்டா. மீதி பாதியில இரண்டு பேரும் படுக்க வேண்டியதா இருந்துச்சு. வெளிப்பக்கம் வேடன் படுத்துக்கிட்டு உள்பக்கமா இவனை படுக்க வச்சான். இரவுல தூக்க கலக்கத்துல உருண்டு விழுந்து வேடன் புலி அடித்து கொல்லப்படுறான். வெடிந்தது. வேடனின் மனைவி தன் கணவனின் நிலை பார்த்து அழுகிறா. அழுது கொண்டே இவனை அடித்து விரட்டிடுறா. இவனும் தனக்கு இடம் கொடுத்த வேடன் கதி இப்படி ஆகிவிட்டதே அப்படின்னு வருத்தத்தோடு நடந்தான். இடையில கடவுள் ஒரு முனிவர் வேடத்துல வந்து, யாரப்பா நீ, எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்கிறார். இவன் தன் கதையை சொல்றான். உடனே அந்த முனிவர், இங்கிருந்து பத்தாவது மைலில் ஒரு ஊர், அங்கு ஒரு ராஜா, அவருக்கு இன்று மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆண் குழந்தை பிறக்க இருக்கிறது. நீ போய் அந்த குழந்தையை ஒரு வெள்ளித்தட்டில் ஏந்தி கொண்டு கேள், அது சொல்லும் நீங்கள் செய்கின்ற அன்னதானத்தின் பலனை அப்படின்னு கூறி மறைந்தார். இவனும் அங்க போய் ராஜாவை பார்த்தான். தான் வந்த விஷயத்தையும் முனிவர் சொல்லி அனுப்பியதையும் கூறி அந்த பிள்ளையை வெள்ளித்தட்டில் ஏந்தி கொண்டு எங்கள் தாயார் செய்யும் அன்னதானத்துக்கு பலன் என்ன அப்படின்னு கேட்டான். அப்போது அந்த குழந்தை பேசியது, நான் யார் தெரியுமா? ஒரு நாள் நள்ளிரவில் தங்க இடம் கேட்டு வந்தாயே ஒரு வேடன் குடிசைக்கு, அங்கே உனக்கு அரை உருண்டை தினை மாவு படுக்க அரையடி இடமும் கொடுத்தானே வேடன், அந்த வேடன் தானப்பா நான். இந்த அரை உருண்டை மாவுக்கும் அரையடி இடத்துக்கும் எனக்கு கிடைத்த பலன் ராஜா வீட்டில் பிறந்திருக்கிறேன். இவ்வளவுக்கு இவ்வளவு பலன் என்றால் நீங்கள் பரம்பரை பரம்பரையாக செய்து வருகின்ற அன்னதானத்துக்கு பலன் எவ்வளவோ, அதை சொல்ல என்னால் முடியாதப்பா என்றது அந்த குழந்தை. பின்னர் அவன் அந்த குளம் உடைந்து போகும் சங்கதியை சொல்லி அதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டான். அந்த குளத்து பண்ணையாரிடம் கல்யாண வயதில் ஓர் பெண் இருக்கிறாள். கல்யாண ஏக்கத்தில் பெருமூச்சு விடுகின்ற போது அந்த குளம் உடைந்து போகின்றது. அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் கட்டி வைத்து விட்டால் அந்த குளமும் நன்றாக விளையும் என்றது அந்த குழந்தை. மேலும் அந்த மாமரங்கள் வெம்பி போவது ஏன் அப்படின்னு கேட்டான். அந்த மரத்தின் அடியில் ஒரு அண்டா நிறைய புதையல் இருக்கின்றது. அதை எடுத்து ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணினால் அந்த வெம்மை தீர்ந்து போகும், அதுவும் வெம்பாமல் காய்க்கும் அப்படின்னு சொன்னது அந்த குழந்தை. இவன் இவ்வளவையும் கேட்டுக்கொண்டு சரி என்று கிளம்பினா. பின்னும் குழந்தை பேசியது, இன்னொன்று கேள், அரை உருண்டை மாவு கொடுத்ததால் நான் ராஜாவாக பிறந்திருக்கிறேன் அல்லவா? உனக்கு இடமும் உணவும் தர மறுத்தாளே என் மனைவி வேடத்தி, அவளுக்கு கிடைத்த பலனை கேட்டாயா? நீ செல்லும் வழியில் குழுவக்குடி இருக்கும். அங்கே ஒரு பன்றி குட்டி போட்டுள்ளது. அது நெத்தி சுட்டி, நாலு கால் சிலம்பம், வெடிவாளோடு ஒரு பொட்டக்குட்டியும் கிடக்கு. பார்த்துட்டு போ, அதுதான் அந்த வேடத்தி அப்படின்னு சொல்லியது குழந்தை. சரி என்று திரும்பினா. வழியில பன்றி குட்டிகளையும் பார்த்தான். குளம் உடைந்ததற்கு பரிகாரம் சொன்னான். அந்த பண்ணையாரும் இவ்வளவு தூரம் சாதனை புரிந்த உனக்கே என் மகளை தருகிறேன் என்று அவனுக்கே கல்யாணம் செய்து பண்ணையாராக்கினாரு. அடுத்து மாமரம் வெம்பியதற்கு பரிகாரத்தையும் சொன்னான். அவனும் அப்படியே புதையலை எடுத்து இவனுக்கே கொடுத்தான். இப்படியாக இவனது தாய் செய்த அன்னதானத்துக்கு பலன் கிடைத்தது. இவனும் நலமா வாழ்ந்தான். என்னங்க கதையை கேட்டீங்களா? நாம் அன்னதானத்திற்கு செய்யும் செலவு நம் பிள்ளைகளுக்கு பலனளிக்கும் அப்படின்னு நம்ம உணர்ந்தாலே நாம் செய்யும் தானத்தால் உண்டாகும் நேர்மறை கர்மம் அவங்கள சென்று சேரும். அளவுக்கு அதிகமாக தாங்க முடியாத அளவுக்கு செலவு செய்ய வேண்டியது என்பது இல்லை. முடிந்ததை செய்வோம். நம்முடைய வசதிக்கேற்ப சிறிய அளவில் நிம்மதியாக செய்வோம். ஒருவருக்கோ அல்லது பத்து பேருக்கோ நம்மால் முடிந்த உணவை நிம்மதியுடன் அளிப்பதே சிறந்தது. இன்னும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.